இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நயம்பட உரை. ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கை திறன் இது. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து எப்படி பேசுறது, அதை பற்றி பார்க்க போகிறோம். உரையினாலே மேடை நடை தான் நினைக்கிறோம். அது ஒரு முக்கியமான திறன். அதுவும் இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே அந்த ஒரு வாய்ப்பு வந்துடுது, ஒரு மேடை பேசுகிற ஒரு இது. ஆனால் அதை தாண்டி தனிநபராக நம்ம ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நிறைய பேச வேண்டிய சூழல் வருது. அங்கே நம்ம எப்படி பேசலாம், இன்னும் நம்ம எப்படி தெளிவாக பேசலாம், இன்னும் தயக்கம் இல்லாமல் பேசலாம், மற்றவங்களோட மனநிலையும் உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி பேசலாம், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எங்கெங்கெல்லாம் பேசுகிறோம், எல்லா இடத்துலையும் பேசுகிறோம். நம்மளோட நண்பர்களோட விளையாடும் போது பள்ளியில் பேசுகிறோம், ஆசிரியர்களோட பேசுகிறோம், நம்மளோட குடும்பத்தினரோட பேசுகிறோம். அதே மாதிரி நம்ம வந்து பேசும்போது நம்ம நல்லா கவனிக்கிற ஒரு தன்மை வேணும். பேசும்போது வந்து நம்மளையும் நம்ம உணரணும். இப்போ நான் எந்த நிலையில் இருக்கேன், என் உடம்பு, என் மூச்சு, என்னோடய மனப்பான்மை, என்னோடய மனநிலை எப்படி இருக்குன்னு அதை உணர்ந்து நம்ம பேசினா நல்லா இருக்கு. ஸோ தன்னிலையை அறிந்து பேசணும். அதே மாதிரி அந்த இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எங்கே இருக்கோம், எந்த மாதிரி சூழல் இருக்குது, அதே மாதிரி நம்ம எதிர்நிலையில் இருக்கிறவங்க அவங்க எந்த நிலையில் இருக்காங்க, அவங்களோட உடல் மொழி என்ன சொல்லுது, அவங்களோட ஆடை ஆபரணம் என்ன சொல்லுது, அவங்களோட முகபாவனை என்ன சொல்லுது, அவங்களோட குரலோட தொனி என்ன சொல்லுது, இத்தனையும் நம்ம உணர்ந்து கணிச்சு நம்ம பேசினா அது ஒரு நல்ல நயம்பட உரையாக இருக்கும். மற்றது பேசும்போது நமக்கு நிறைய தகவல் அறிதல் வேணும். நம்மகிட்ட முதலே நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஸ்கூலில் கற்றுருப்போம், பாடத்தில் படிச்சிருப்போம், செய்தித்தாள், தொலைக்காட்சியில் நிறைய ரேடியோ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அப்பப்போ நம்ம அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இன்னும் தகவல் சேகரிச்சுட்டே இருக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ நம்ம பேசுகிறது இன்னும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் நம்ம பேசும்போது நம்மளோட ஒரு ஆளுமை எப்படி தெம்படுது, உடல் வாகமோ இல்லை நிறமோ, நம்மளோட குரல் எப்படி இருக்குது, நம்ம எப்படி புரிஞ்சு பேசுகிறோமா, ஒரு ஒரு அனுதாபத்தோடு பேசுகிறோமா, ஒருத்தரோட அணுகிறத நம்ம கவனித்து பேசுகிறோமா, தெம்போட தன்னம்பிக்கையோடு பேசுகிறோமா, இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதை பற்றி இன்றைக்கி வந்து இன்னும் கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். ஸோ ஒரு உரை இல்லை ஒரு நயம்பட உரைனா நமக்குள்ளே நிறைய தகவல் இருக்கும், வெளியே அந்த தகவல் இருக்கும், நமக்குள்ள சில அதை பற்றி எண்ணங்கள் இருக்கும், கருத்துக்கள், கொள்கைகள் இருக்கும், அதை பற்றி நமக்கு ஒரு உணர்வு, உணர்ச்சிகள் இருக்கும். இதை நம்ம எப்படி வெளிப்படுத்த போகிறோம் இல்லையா, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரியா? அப்போ நம்ம எதை பேச போகிறோம் அப்படின்றது நமக்கு முன்கூட்டியாக ஓரளவுக்கு ஒரு ஒரு சிந்தனை இருக்கணும், ஒரு ஐடியா இருக்கணும் இல்லையா? அதை எப்படி பேச போகிறோம், எதை பேச போகிறோம், எப்படி பேச போகிறோம், அதை வந்து யார்கிட்ட பேசுகிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி அது மாறும், எந்த சூழலில் பேசுகிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி அது மாறும். அதே மாதிரி நம்ம நல்லா பேசுகிறோன்றது மட்டும் இல்லாமல் மற்றவங்க சொல்கிறதையும் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். அவங்க சொல்கிறத வச்சு நமக்கு அவங்களோட புரிதல், அவங்களோட அறிதல் நமக்கு புரிஞ்சிடும். அப்படி நம்ம அதை புரிஞ்சுக்காமல் அதை காது கொடுக்காம நம்ம பாட்டுக்கு பேசிகிட்டே இருந்தோம்னா அது வந்து ஒரு சரியான உரையாக இருக்காது. எதிர்க்க இருக்கவங்களோட பேச்சையும் நம்ம காது கொடுத்து கேட்கணும். அண்ட் காது கொடுத்து அவங்க சொல்கிற வார்த்தை மட்டும் இல்லை, அந்த வார்த்தையோட டோன், அந்த துனி எப்படி இருக்குது, என்ன மாதிரி பாவனை அதுலேருந்து வெளிவருது, அவங்களோட மனநிலையை நம்ம உணர்ந்து பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் பேசுகிறதுக்கு அவங்கவுங்களோட ஆளுமைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு பாணி இருக்கும். ஒரே மாதிரி எல்லாரும் பேச போகிறதில்ல. இருந்தாலும் நம்ம ஒரு விஞ்ஞானபூர்வமாக பகுத்தறிவாக பார்த்தோன்னா ஒரு சுருக்கமாக 3 வகையாக பிரிச்சுக்கலாம் பேசுகிறவங்கள. முதல் ஒருத்தர் எப்படின்னா, தானே எல்லாம், தனக்கே எல்லாம் தெரியும், மற்றவங்களோட பேச்சோ மற்றவங்களோட நிலைமையோ அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்க சொல்கிறது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அது ரொம்ப அழுத்தமாக சொல்லுவாங்க, ரொம்ப சத்தமாக சொல்லுவாங்க, மற்றவங்க இதில் திணிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விரல் காட்டி பேசுவாங்க, இப்படி காட்டி பேசுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இது ஒரு வகை. இரண்டாவது வகை எப்படின்னா, அதுக்கு நேர்மறையாக ஆப்போசிட்டாக இருக்கும். எப்படின்னா ரொம்பவே தயங்கி போகிறது, ரொம்ப பயந்து, ஒரு தெளிவு இல்லாமல் தெம்பு இல்லாமல், அவங்க என்ன யார் என்ன சொல்கிறாங்களோ அப்படியே கேட்டுட்டு அமைதியாக இருக்கிறது, தனக்குள்ளே இருக்கிறத வெளிப்படுத்தவே ஒரு தெளிவோ இல்லை தைரியம் இல்லாமல் இருக்கிறது. மூணாவது ஒரு வகை எப்படின்னா, அதுதான் நம்ம நோக்கி போகிற ஒரு வகை. எப்படின்னா நம்மளையும் அறிந்து இருக்கணும், நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம சொல்கிற தகவல் எந்த அளவுக்கு முக்கியமானதோ இல்லை நேர்மையானதோ இல்லை உண்மையானதோ அதே அளவுக்கு நம்ம எதிர்க்க இருக்கவங்களுக்கும் அந்த உரிமை இருக்குது, தன்னோட கருத்தை கூறுறதுக்கு. அவங்களுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது, அவங்க சொல்கிறதுலையும் ஏதோ ஒரு மதிப்பு இருக்குது. அப்போது இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து சரி பார்த்து நம்ம அணுகும் போது அங்கே ஒரு சரியான உரையாடல் நடக்கும். ஸோ நம்ம அந்த வகையில் எப்படி பயணிக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ரொம்பவே எல்லார் சொல்கிறதையும் நம்ம அடங்கி அடங்கி கேட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு ஒரு தைரியம் இல்லாமல், நம்மளோட கருத்தை வெளியிடுறதுக்கு ஒரு தைரியம் இல்லாமல், நமக்கு அந்த இடம் இல்லாமல் இருந்தால் நமக்கு நம்மளே பிடிக்காமல் போயிடும். ஆனால் அதே நேரத்தில் நம்ம மற்றவங்க மேலே ரொம்ப திணிச்சிட்டு இருந்தால் அப்போது மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்காமல் இருக்கும். அப்போது ஒரு நயம்பட உரையாடல் வந்து ரெண்டு பேருக்கும், எனக்கு நான் பேசுறது எனக்கு பிடிச்சிருக்கணும், அதே நேரத்தில் நான் பேசுறது உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும் இல்லையா? நான் என்னோடய கம்யூனிகேஷனுக்கு நான் பொறுப்பாக இருக்கலாம், நான் வெளிப்படுத்துறது நயமாக இருக்கணும், மற்றவங்க சொல்கிறத நான் உள்வாங்கணும் தெளிவாக, அதுதான் என் பொறுப்பு, ரைட்? ஸோ இன்றைக்கி இந்த வகுப்பில் நயம்பட உரை எப்படின்றது நிறைய விஷயம் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம இங்கே சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு சில மந்திர சொற்கள், அதாவது இது ஒரு சாவின்னு வச்சுக்கலாம். நம்மளோட உரையாடலுக்கு அந்த அந்த கதவை நல்லா திறந்து நல்லா ஒரு நடமாட்டம் நடக்கணும்னா, என்ன ஓட்டம் நல்லா நடக்கணும்னா அதுக்கு சில மந்திர சொற்கள் இருக்குது. இதுக்கு வந்து ஆங்கிலத்தில் ஒரு கவிதையே இருக்குது. Hearts like doors will open with ease to two very little keys, and these, don't forget, are thank you and please. நம்ம பேசுறது ரொம்ப ரொம்ப ஓஹோ ஆஹான் இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட முக்கியம் நம்ம நயமாக பேசுகிறது ரொம்ப முக்கியம். அப்போ அதில் வந்து இந்த ஒரு நன்றியை வெளிப்படுத்துறது, thank you, தன்னோட வருத்தமும் அந்த தன்னோட ஒரு கொஞ்சம் தாழ்மையாக ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறது, இது ரொம்ப முக்கியம். நமக்கு வேறு ஏதாவது மறந்துட்டாலும் எதுவும் தெரியலனா கூட இந்த வார்த்தைகளை நம்ம எப்போனாலும் பயன்படுத்திக்கலாம் இல்லையா? தயவு செய்து, அதாவது ப்ளீஸ்ன்னு சொல்கிறோம், நன்றி thanks, வருந்துகிறேன் சாரி, மன்னித்து கொள்ளுங்கள் ஃபர்கிவ் மீ அப்படின்றது. ஸோ இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மந்திர சொற்கள்னால் அதை எங்கே எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். அது இல்லாமல் ஒரு உள்ளுணர்வோட ஒரு நேர்த்தியோட நியாயமாக பயன்படுத்தணும் இல்லையா? ஏதோ மேலோட்டமாக தப்பு செஞ்சுட்டு அப்படி இல்லை, உண்மையாகவே உணர்ந்து அதை சொல்லணும். அந்த வார்த்தையோட பொருள் இப்போ நமக்கு தேவைன்னா அதை ஒரு தாழ்மையாக வேண்டி விரும்பி கேட்குறது, தயவு செய்து ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறது. இல்லை நமக்கு ஒருத்தர் ஏதாவது நல்லது செஞ்சாங்க அப்படின்னா மறக்காமல் அந்த நன்றி சொல்கிறது. அது இன்னும் சொல்லப்போனால் நம்ம வீட்டுங்களில் கூட நம்மளோட சகோதரராக இருக்கலாம், தாய் தந்தையாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களா கூட அந்த நன்றி சொல்கிற ஒரு பழக்கம் ரொம்ப நல்லது. நிறைய பேர் அப்படி நினைப்பாங்க, நம்ம என்ன அப்படியா பழகிட்டோம், அது ஒரு நெருக்கம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இது சொல்கிறதுனால எதுவும் ஒன்றும் கெட்டு போகாது, இன்னும் நல்லா நம்மளோட உரையாடல் இன்னும் நல்லா நீடிக்கும். ஏன்னா இது அன்னைக்கு சொல்கிற thank you மட்டும் இல்லை, இது தொடர்ந்து அந்த வழக்கத்தை கொண்டு வந்தோம்னா அந்த உரையாடல் வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வருத்தத்தை சில டைமில் நம்ம தப்பு பண்ணிட்டா நமக்கு ஒரு குற்ற உணர்வில் அதை மறைக்க தோணும், அதை கண்டுக்காமல் போகலான்னு தோணும். ஆனால் அதை நம்ம அங்கே நிறுத்தி நிதானித்து, ஓ I'm sorry, மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு நல்ல பழக்கம். இதை எங்கெங்கே பயன்படுத்தணும், எந்த அளவுக்கு உணர்ந்து அதை, ஏன்னா நம்ம போலியாக சொன்னாலும் ஜனங்களுக்கு அது தெரிஞ்சிடும். நீங்கள் மந்திர சொல்லணும் சும்மா அப்படி போட்டால் அது வேலைக்கு ஆகாது. நம்ம உண்மையாகவே அதை உணர்ந்து சொல்லணும். அதாவது சொல்லால் சொல்கிறது நம்ம மறந்து கூட போயிடுவோம். ஒரு படமாக காமிச்சா ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுப்போம். ஆனால் அதை செயல்பட்டோன்னா அது வந்து நம்ம உண்மையாகவே புரிஞ்சு நம்மளோட வாழ்க்கையில் அது ஒரு பங்காயிடும். ஸோ இது ஒரு சின்ன ஒரு சூழல். ஒருத்தர் உங்ககிட்ட வழி கேட்குறாங்க, அது யாரோ நமக்கு தெரியாது அவங்க யாருன்ட்டு, ஆனால் வழி இப்படி நிறைய நடக்கும் நம்ம லைஃப்பில். அப்போ அந்த வழி கேட்கும் போது நாம் எப்படி அணுகிறோம்? சில டைமில் நம்ம முதல் சொன்ன மாதிரி அந்த மூணு வகையில் முதல் எனக்கு 1000 வேலை இருக்கும், உனக்கு சொல்கிறது ஒன்றும் எனக்கு டைம் இல்லை, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
இல்லை இன்னொருத்தர் ரொம்ப தயங்கி நடுங்கி ஏதோ குழம்பி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அங்கே திடகாத்திரமாக இருந்து நின்று நிதானித்து அவங்க நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறது தான் ஒரு நல்ல வழி. அப்போ அவங்களுக்கும் அது உதவியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த படத்தை பாருங்கள். ஒருத்தருக்கு வந்து பஸ் ஸ்டாப் போகணுன்னு அவங்களுக்கு ஒரு உங்ககிட்ட வழி கேட்குறாங்க, பஸ் ஸ்டாப் போகணுன்னு கேட்குறாங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்கில் இங்கே விளையாடிட்டுருக்கீங்க, அவங்க உங்களை அங்கே சந்திக்கிறாங்க. எப்படிப்பா பஸ் ஸ்டாப் போகிறது அப்படின்னு கேட்டால், இப்போது அவங்க இந்த ஊருக்கே புதுசுன்னா அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், அங்கே ஒரு கேட் இருக்குது, இந்த கேட்டில் வெளியே போனீங்கன்னா எதிர்க்க ஸ்கூல் தெரியும், அங்கேருந்து நீங்கள் ரைட் ஹேண்ட் சைட் போனீங்கன்னா லெஃப்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் தெரியும், ரைட்டில் ஒரு உணவகம் இருக்கும், அதையும் கடந்து போனீங்கன்னா அடுத்தது பஸ் ஸ்டாப் தான். இப்படி தெளிவாக சொன்னீங்கன்னா அவங்களுக்கு சுலபமாக இருக்கும். நீங்கள் வந்து அது அப்படி வெளியே போனால் அந்த பக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு புரியாது. ஸோ ஒருத்தருக்கு வழி சொல்லும் போது நயமாக சொல்கிறது ஒன்று இருக்குது, ரொம்ப சுருக்கமாக ஏதோ ஒன்று அடிச்சு விடுறது, அப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க யாரையாவது கேட்டுப்பாங்கன்னு சொல்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் அவங்க சொல்லும் போது இந்த படத்தில் எவ்வளோ விவரமாக இருக்கோ அந்தளவுக்கு வார்த்தையால் நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். நிதானமாக அவங்களுக்கு புரிஞ்சுதா, அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியுதா, அங்கேருந்து எந்த திசையில் போய் அங்கே என்ன தெரியும், ஒரு ஒரு அடையாளம், அதாவது லேண்ட்மார்க், எந்த இடத்துலையுமே லேண்ட்மார்க் இருக்கும். அது நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம அந்த ஊரில் இருக்கோம், அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த லேண்ட்மார்க் அண்ட் திசை, இப்போல்லாம் நிறைய பேருக்கு அந்த திசை தெரியறதில்ல, நார்த்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டுன்னு. பட் பில்டிங்கை வச்சு நம்ம திசை சொல்லலாம். ஏன் இப்போ இந்த இதில் வந்து இடது பக்கம் ஸ்கூல் இருக்குது, வலது பக்கம் பஸ் ஸ்டாப் இருக்குது, இந்த மாதிரி ஒரு வழி இருக்குது இல்லையா? ஸோ அடுத்த ஒரு ஆக்டிவிட்டிக்கு நம்ம போயிடுவோம். இந்த ஆக்டிவிட்டி என்னென்னா தகவல் விளையாட்டு. ஏன்னா இப்போ நம்ம வந்து நயம்பட உரையாடுனா அது எப்படி எப்படின்னு அதோட பல கோணங்களை பார்த்துட்ருக்கோம். சாதாரணமாக நான் அதான் சொன்னேன்ல, மேடை பேச்சு ஒரு பக்கம், அது வேற ஒரு வகுப்புகளோட அதை விவரமாக பார்க்கலாம். ஆனால் இது வந்து சாதாரணமாக நம்ம சராசரி அன்னாட வாழ்க்கையில் நம்ம பார்க்க போகிறது. அப்போது அதில் வந்து பெரும்பாலும் நம்ம ஒன் ஆன் ஒன் தான் பேச போகிறோம் இல்லையா? அப்போது அதில் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் என்னென்ன மாதிரி நம்மளை பற்றி ஒரு அவேர்னஸ், அறிதல், ஒரு கவனம் இருக்கணும், அவங்களோட மனநிலையை பற்றி அந்த சூழலை இதெல்லாம் இருக்கணும். அப்போ இங்கே இதை ஒரு எடுத்துக்காட்டாக இந்த விளையாட்டு எப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேர் யாருன்னா வரலாம். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து பேசுபவராக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து காது கொடுத்து கேட்குறவங்களா இருப்பாங்க. ஆனால் இந்த விளையாட்டு இல்லையா, ஸோ இதில் என்ன பண்ணணுன்னா, ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் முதல் ஒரு 30 செகண்ட் அப்படி கேட்குற மாதிரி கேட்டுட்டு அப்படியே மாறிடணும்.
அவங்களுக்கு ஒரு கவனிக்காமல் எங்கேயோ பார்த்துக்கிட்டு, இல்லை அவங்க பாட்டுக்கு ஃபோன் எடுத்து பேசுகிறது, இல்லை ஏதோ எழுதுறது, இல்லை தன்னோட வேறு ஏதோ வேலை செய்யுது, இவங்க செல்லுறதை கேட்காம இருக்கிறது, இல்லை நடு நடுவில் வேறு ஏதோ அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏதோ பேசுகிறது, இப்படி பண்ணணும். இது ஒரு 3 நிமிஷம் ஆன பிறகு அப்படியே அதை ரிவர்ஸ் பண்ணணும். இப்போ பேசுகிறவங்க கேட்குறவங்களாயிடுவாங்க, கேட்குறவங்க பேசுகிறவங்களா. இப்போ திருப்பியும் அதே தான், இவங்க பேசும்போது அவங்க குறுக்கிடணும், கேட்காம கவனம் செலுத்தாமல் இருக்கணும், இல்லை வேறு எங்கேயோ பார்த்துட்டு வேறு எதையோ செய்யணும். ஸோ இது ஒரு 3 நிமிஷம் ஆன உடனே நம்ம அவங்க 2 பேரையும் டீப்ரீஃப் பண்ணுவோம். அதாவது இது எப்படி இருந்தது உங்களுக்கு? இப்போ தான் பேசும்போது இன்னொருத்தர் அப்படி வந்து நடுவில் குறுக்கிட்டால், கவனம் செலுத்தாமல் இருந்தால், தன் பாட்டுக்கு தான் வேலையாக இருந்தால் உங்களுக்கு எப்படி இருந்தது, அந்த உணர்வு எப்படி இருந்தது, நீங்கள் சொல்ல வந்த தகவல் உங்களால் சொல்ல முடிஞ்சதா, அதை பகிரும் போது உங்களுக்கு ஒரு நிறைவு கிடைச்சதா, நான் சொன்னது சொல்லிட்டேன், அவங்களுக்கு அது சேர்ந்துச்சு அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வந்ததா? வந்திருக்காது இல்லையா? அப்போ அதை நீங்கள் எப்படி இருந்தது அந்த உணர்வு, அதை நீங்கள் பகிருங்க. அதே மாதிரி அந்த கேட்குறவங்களுக்கு எப்படி இருந்தது, அந்த இன்னொருத்தர் வந்திருந்தாங்களே அவங்களுக்கு எப்படி இருந்தது, 2 பேரும் இதை பகிரலாம். அந்த உணர்வு எப்படி இருந்தது, அந்த தடை வந்து உங்கள் மனசில் எப்படி இருந்தது, அதை எப்படி பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். ஸோ 2 பேருமே சொல்ல வந்த கருத்தை முழுக்க சொல்ல முடிஞ்சதா, அதை சொல்லும்போது அவங்களுக்கு அதில் ஏதாவது தடங்கல் இல்லை ஒரு வருத்தம் ஒரு குழப்பம் இருந்ததா, ரைட்? அப்போ அதில் நம்ம புரிஞ்சுக்கலாம் எப்படி பேசியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், எப்படி கவனிச்சிருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த நயம்பட உரைன்றது 2 பக்கமும் இருக்குது இல்லையா? சொல்கிறவங்க பக்கமும் இருக்குது, கேட்குறவங்க பக்கமும் இருக்குது. அப்போ நம்ம இந்த 2 பாகங்களும் நம்ம பண்ணிகிட்ருப்போம் இல்லையா? எப்போவுமே பேசுகிறதும் பேசிகிட்டு இருப்போம், கேட்குறதும் கேட்டுகிட்ருப்போம். ஸோ ரெண்டுத்தையுமே நம்ம வந்து கவனமாக, 2 ரோல்ஸையும் நம்ம கவனமாக செய்யணும். ஸோ இன்றைக்கி இந்த வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன? முதலாவது நம்ம சொல்கிறதும் நம்ம செய்கிறது நம்மளோட உறவுகளை வளர்க்கும், நம்மளோட வாழ்க்கையை அமைக்கும். ஸோ அதில் ரொம்ப நயமாக இருக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் என்ன ஆனாலும் நம்ம பேசுகிறதோ செய்கிறதோ மற்றவங்களை வந்து ஒரு புண்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அது தெளிவாகவும் இருக்கணும். அதே போல் நம்ம ஒரு தகவல் சொல்கிறது எவ்வளோ முக்கியம் இல்லையா? நீங்கள் அந்த கேமில் பார்த்தீங்க, உங்கள் தகவலை ஃபுல்லாக பகிர முடியலன்னா எப்படி ஒரு அதிருப்தி இருந்தது. அதே போல் ஒரு நல் மனித உறவுகள் அப்படின்னு சொன்னால் நயமான உரை ஒரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை எப்படியெல்லாம் செய்யலாம், எப்படி பேணி காக்கலாம், எப்படி உணரலாம், நம்மளை எப்படி சீர்படுத்தலாம், நம்ம தகவல் எப்படி சேகரிக்கலாம், அதே போல் அதை நம்ம எப்படி வெளிப்படுத்தலாம், அண்ட் நம்ம எதிர்க்க இருக்கவங்க அதை எப்படி உணர்றாங்க, அதை எப்படி புரியுறாங்க, அவங்க மனநிலை என்ன இருக்கும் அதை தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, எம்பத்தி. அதாவது இன்னொருத்தரோட மனநிலையை அனுதாபபூர்வமாக தெரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம பயன்பாட்டில் நமக்குள்ளே உள்வாங்கி அதை வந்து நம்ம தக்க வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்ல உறவுகள் கிடைக்கும். அந்த நல்ல உறவுகள் மூலமா நமக்கு நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும், ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அடுத்த ஒரு புது தலைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.